வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டு மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கு மழைப்பொழிவு பரவலாகிவிட்டது. இன்றைக்கு தேதி மே இரண்டு. சற்றே நம்முடைய கடந்த கால வானிலையோட முன்னறிவிப்பையும் நீண்ட கால வானிலைக்கையும் சற்றே சிந்தித்தும் நினைவுபடுத்தி பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு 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 என்கின்ற தேதிகளிலே மழை இருக்கும், காற்று சுழற்சிகள் அமையும், இரு காற்று இணைவு இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு மே இரண்டு தீவிரமடைந்திருக்கிறது மழை. பொதுவாக காற்று பகுதி கனமழையாக மாறும் என்று சொல்லியிருந்தோம். காட்டம்பட்டி காற்று பகுதியும் கனமழை பொழிவாக மாறியிருக்கிறது இன்றைக்கு. இன்றைய மழைப்பொழிவு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்கள்லையும் திருவாரூர், மன்னார்குடி கனமழை. இப்படி திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்கள்லையும் திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் எல்லாம் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஒதுக்குதலுடன் அருகருகே ஒதுக்கி பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கு மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழைப்பொழிவு தீவிரமாகவே காணப்பட்டது. காமநாயக்கம்பாளையம், அரசூர், நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, உடுமலைப்பேட்டை, முக்கோணம், கணபதிப்பாளையம், வெள்ளியம்பாளையம் மற்றும் பெதப்பம்பட்டி, பெரியப்பட்டி மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு. இருந்தாலும் பொள்ளாச்சி தெற்கு, வடக்கு, கோயம்புத்தூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு தெற்கே உள்ள பகுதிகள்லாம் இன்றைக்கு மழை. இந்த மழைப்பொழிவு தொடக்கம்தான், இது தொடக்கம். மேலும் நீண்டகால அறிக்கையில சற்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்பொழுது அனைத்து வானிலை ஊடகங்களும் கோடை வெயில் இருக்காது, குறைவாக இருக்கும்னு அறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த அறிக்கையை நாம் முன்கூட்டியே ஜனவரி மாதமே வெளியிட்டிருந்தோம். இந்த ஆண்டு கோடை வெப்பம் சராசரி இருக்கும் என்றும் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும் என்றும் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில வரக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஐந்தாம் தேதி தொடங்க இருக்கிற நிலையில அக்னி வெயில் என்பதே அறவே இருக்காது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பல்வேறு ஊடகங்கள்ல அனல் காற்று வீசப்போகிறது, அச்சுறுத்த போகிறது, இரண்டாயிரத்தி ஐந்து மிக மோசமான வெயிலாக இருக்கும் என்று அச்சுறுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதும் உங்களை அச்சப்பட வேண்டாம் என்று சொல்லியிருந்தோம்.
இன்றைக்கு வரைக்கும் அடித்திருந்த வெயில் நூத்தி நாலு நூத்தி ஐந்துக்கு மேல் போகாது போகாது என்று சொன்னோம். அதே தான் போய்கொண்டிருக்கிறது. அந்த அறிக்கை அப்படியே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அக்னி நட்சத்திர காலத்திலையும் கடலோர மாவட்டங்கள்ல நூறு டிகிரியை ஒட்டியும் உள்ளே ஒரு சில இடங்கள்ல நூத்தி நாலு போகும், அவ்வளவுதானே தவிர நூத்தி ஐந்துக்கு மேல் செல்ல வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் ஓரிரு இடங்கள்ல மட்டுமே அந்த வெயில் அதிகமாக பதிவாகும். பெரும்பாலான இடங்களிலே நூறு டிகிரியை ஒட்டியும் நூறு டிகிரிக்கு கீழும் தான் இருக்கும். ஆக அக்னி குடித்த கவலையை அறவே விட்டொழித்து விடுங்கள். அக்னி நட்சத்திர காலத்துல கோடை மழை வலுப்பெற போகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தென் மாவட்டங்கள்ல தினசரி மழை பொழியும். அதுலேயும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தினசரி மழை இருக்கும். தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் தினசரி மழை இருக்கும். கோயமுத்தூர், திருப்பூர், நீலகிரி மற்றும் திண்டுக்கல், கரூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கும் இனிமேல் தினசரி மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டமாம் நீலகிரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் இனிமேல் தினசரி மழைப்பொழிவு கிடைக்கும். ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் நாளையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை எல்லாம் தொடங்கி இருக்கிற நிலையில நாளை கள்ளக்குறிச்சி, விழுப்புரமும் தொடங்கி இருக்கிறது. நாலாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். ஏற்கனவே டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது, நான்கிலிருந்து உறுதி என்று சொல்லியிருக்கிற நிலையில வரக்கூடிய நான்காம் தேதி டெல்டா மாவட்டங்களில பரவலாக போகிறது மழை. ஆக கடலோரமும் மழை கிடைக்க போகிறது என்றால் உள்ளே வெளுத்து வாங்க போகிறது என்றுதான் அர்த்தம், புரிந்து கொள்ள வேண்டும். கடலோரம்தான் குறைவான மழை இருக்கும். கடலோரம் பெய்யக்கூடிய மழையே கனமழையாக இருக்கும் என்றால் அப்போ மேற்கே போக போக, தென்மேற்கே போக போக, தெற்கே போக போக மழைப்பொழிவினோட அளவு, சதவீதம், பரப்பு எல்லாமே கூடியிருக்கும். ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆக கோடை மழை என்பது சராசரிக்கு கூடுதல் என்பதை நிஜமாக்க போகிறது மே மாதம் முழுவதுமே. முதல் வாரத்தில் பெய்யக்கூடிய மழையை விட இரண்டாவது வாரத்துல இன்னும் கூடுதல் மழை இருக்கும். இரண்டாவது வாரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது மண்டலமாக கூட மாறலாம். ஆந்திர பிரதேச கரையை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒடிசா நோக்கி போனாலும் இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே இருக்கும். நிகழ்வு எங்கே போனாலும் மழை பொழிவு உண்டு என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆகவே இரு காற்று இணைவு என்பது கோடையில மே மாதத்துல மிகச்சிறப்பாக அமைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நம்ம ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அறுவடை விவசாயிகளை இரண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். குறிப்பாக நிலக்கடலை, பொள்ளாச்சி பகுதி, உடுமலைப்பேட்டை பகுதியெல்லாம் மழை வரப்போகிறது, இரண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள் சொன்னோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் இரண்டாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பெய்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு இரண்டாம் தேதி.
ஆகவே நம்முடைய வானிலை அறிக்கையின் துல்லியத்தன்மையை உணர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல நம்முடைய வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நிறைய பேர்களுக்கு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு குறைவாக இருக்கும் என்று பல்வேறு செய்திகள் வந்த பொழுது கூட அந்த செய்தி உண்மையாக இருக்குமா என்ற ஒரு கவலையை கவலையிலே தள்ளியது. அப்பொழுதிலிருந்தும் இன்று வரை சொல்லிக் கொண்டிருப்பது ஒன்றே ஒன்றுதான், தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். ஜூன் ஜூலைல சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தென் மாநிலங்களில் பொழியும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை பொழியக்கூடிய கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஜூன் ஜூலை கனமழை காத்திருக்கிறது. இப்பொழுதே மேட்டூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பொழிந்து வருகிற காரணத்தினாலே அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. மேட்டூர்ல ஏற்கனவே நூத்தி பத்து அடியாக இருக்கக்கூடிய நீர் நீர் இருப்பு என்பது இன்னும் மிக வேகமாக உயரப்போகிறது. மே மாதத்துல ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில அதற்கு முன்பே மேட்டூர் அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்கூட்டியே மேட்டூர் அணை திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் அடிப்படையில மேட்டூருக்கே இந்த நிலை என்றால் இன்னும் பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு கூடுதலாகும் ஜூன் மாதம் முதல் வாரத்திலிருந்தே. மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முப்பதாம் தேதியே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் தொடங்கும். ஜூன் ஜூலை இந்த ஆண்டு வழக்கத்திற்கு அதிகமான மழை இருக்கு. பொதுவாக தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட்ல தான் வழக்கமாக கர்நாடகாவில் தீவிரமடையும். இந்த ஆண்டு ஜூன் ஜூலையிலேயே தீவிரமாக இருக்கும். ஆகஸ்டில் தீவிரம் குறைந்து வட மாநிலங்களில் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் அக்டோபர்ல மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மழை தரக்கூடிய தென்மேற்கு பருவமழை பகுதிகளில் நல்ல மழை காத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் கடலோர பகுதிகளில் கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே, கடல் நீரோட்டம் வலுப்பெற்றிருக்கிற காரணத்தினாலே வெப்பச்சலன இடிமழை பொழிவும் காற்று சுழற்சி மழைப்பொழிவும் தென்மேற்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றாக்குறை என்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. சராசரிக்கு மிகுதியான கோடை மழைப்பொழிவும் தென்மேற்கு பருவமழையும் பொழியிருக்கிறது என்கின்ற நீண்டகால அறிக்கையை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திவிட்டு, அதேபோல் வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். வலுவான நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுக்கும். சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும் என்ற நீண்டகால அறிக்கையும் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்துவிட்டு, தொடர்ந்து கோடை மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்தாலும் பரவலாகி ஒதுக்குதல் குறைந்து வலுத்த மழைப்பொழிவு மதியம் வந்துவிட்டால் மழை, மாலை வந்துவிட்டால் மழை என்று வரக்கூடிய நாட்கள் கோடையில அக்னியை விரட்டும் மழையில அக்னி நட்சத்திர காலத்துல புழுக்க வேர்வைக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை போன்ற பணிகளை விரைந்து முடித்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.